அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னோட உயிர் வணக்கங்கள்.
தளபதி மாநாடு மக்கள் கூட்டம் அதிரும், தமிழக வெற்றி கொடி வானத்தில உயரும். தளபதி மாநாடு மக்கள் கூட்டம் அதிரும், தமிழக வெற்றி கொடி வானத்தில உயரும். கத்தி போல பேச்ச கேட்டு அப்பனட்டு அலறும், கை நீட்டி நீ நடந்தா காத்து கூட கதறும். கண்ணுக்குள்ள நிக்கும் அந்த காட்சி இன்னும் மிளிரும், பூக்களெல்லாம் மாலையாக உன் கழுத்தில் விழணும், பூக்களெல்லாம் மாலையாக உன் கழுத்தில் விழணும். தளபதி மாநாடு மக்கள் கூட்டம் அதிரும், தமிழக வெற்றி கொடி வானத்தில உயரும். தளபதி மாநாடு மக்கள் கூட்டம் அதிரும், தமிழக வெற்றி கொடி வானத்தில உயரும். விடிய விடிய கொடிய புடிச்சு தேடி வரும் கூட்டம் உனக்கு விருப்பு வெறுப்பு எதுவும் இன்றி எல்லாரையும் பிடிக்கும் மனசு. மணக்க மணக்க பேசும் பாஷை தமிழின் மீது ஆசை பிறக்கும், மண்ணின் மீது ஜாதி கொளுத்தி ஒன்று சேர்ப்பை மக்கள் புரட்சி. தளபதி வாகை தளபதி தளபதி யானை படைபதி. தில்லு வேணு ஒன்ன போல தேடி பார்த்த நாட்டுக்குள்ள கில்லி அட்டம் மேடை பேச அண்ணன் போல யாரும் இல்ல. மரத்தட்டி சொன்னாலுமே மானமுள்ள தமிழந்தாண்டா, ஏழை பணக்காரன்னு பேதமே உனக்கில்ல. நாட்டுக்குள்ள ஒன்ன பத்தி ட்ரால் பண்ணும் ஆளை பத்தி என்னைக்குமே பயம் இல்ல, தளபதி தனி கட்சி. நாட்டுக்குள்ள ஒன்ன பத்தி ட்ரால் பண்ணும் ஆளை பத்தி என்னைக்குமே பயம் இல்ல, தளபதி தனி கட்சி. தளபதி நீ தலை நிமிர்ந்தால் தமிழகமே துணை வருமே. தளபதி நீ தலை நிமிர்ந்தால் தமிழகமே துணை வருமே, தமிழகமே துணை வருமே. தளபதி மாநாடு மக்கள் கூட்டம் அதிரும், தமிழக வெற்றி கொடி வானத்தில உயரும். தளபதி மாநாடு மக்கள் கூட்டம் அதிரும், தமிழக வெற்றி கொடி வானத்தில உயரும். கத்தி போல பேச்ச கேட்டு அப்பனட்டு அலறும், கை நீட்டி நீ நடந்தா காத்து கூட கதறும். கண்ணுக்குள்ள நிக்கும் அந்த காட்சி இன்னும் மிளிரும், பூக்களெல்லாம் மாலையாக உன் கழுத்தில் விழணும், பூக்களெல்லாம் மாலையாக உன் கழுத்தில் விழணும்.
தன்னலம் மறந்து பொதுநலன் கருதி உழைப்பவனே மாமனிதன் சொன்னார் தந்தை பெரியார். தன்னலம் மறந்து பொதுநலன் கருதி உழைப்பவனே மாமனிதர். அந்த நல்ல எண்ணத்துல கோரமண்டல் பகுதியில பிறந்து வளர்ந்ததுனால இன்னைக்கு தங்கவயல ஒரு வரலாறு ஹிஸ்டரி. இன்னைக்கு யாரும் ஆம்புலன்ஸ் குத்தது இல்ல, மெடிக்கல் கேம்ப் பண்ணுவாங்க. ஆனா ஃப்ரீ ஆம்புலன்ஸ் சொன்னதை செஞ்சுக்கிறது வந்து ஸ்டீபன் அண்ட் டேவிட். ஆம்புலன்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, நிக்க வச்சுக்கிறாங்க. இது வாக்குறுதி இல்ல. அதுக்கு அடுத்து என்ன இருக்குன்னு சொல்றேன்னு சொன்னா, இந்த ஹெல்த் is வெல்த்னு அதுதான் இந்த மெடிக்கல் சேவை, உடம்பு ஆரோக்கியன்றதுக்கு அந்த ambulance. Education is the most powerful weapon which you can use to change the world Nelson Mandela. Education is the most powerful weapon. கேஜிஎஃப்ல இந்த கத்தி இருக்கிறது விட்டுரு, இந்த வேற பழக்கம் இருக்கிறதெல்லாம் விட்டுருங்கப்பா. தயவு செய்து ஒரே ஒரு பேராயுதம் அண்ணல் அம்பேத்கர் உனக்கு குத்துக்கிறது வந்து கல்வி, எஜுகேஷன். இந்த ஆயுதத்தை தங்க வயல கையில எடுங்க,
கேக்குறாங்க, மிஸ்டர் அம்பேத்கர், இந்த நாட்டுல மிகப்பெரிய தலைவர்னா மிஸ்டர் காந்தி அல்லது மிஸ்டர் நேரு அல்லது மிஸ்டர் ஜின்னாவை சொல்லலாம். அவங்கெல்லாம் நைட்ல தூங்கிட்டாங்க, நீங்க எதுக்கு இன்னும் முழிச்சிட்டு இருக்கிறீங்க? அவர் சொன்னார், காந்தியும் நேருவும் ஜின்னாவும் தூங்கலாம், அவர் சமூகம் விழித்திருக்கிறது, எனது சமூகம் தூங்கி கொண்டிருக்கிறது, அவர்களுக்காகவும் சேர்த்து விழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அம்பேத்கர் சொன்னார்.
தங்க வயல முன்னேற்ற பாதையில கொண்டு போங்க. ஏன் இது ரொம்ப ஆதங்கத்துல சொல்றேன்னு சொன்னா, அங்கங்க சிறு பிள்ளைங்க சில தவறு நடக்கும்போது பெரிய பெரிய மீடியால வரும்போது நம்மளுக்கு வேதனை ஆகுது. கல்வி முக்கியம். உன்னை உயர்த்துவது கல்வி, உன்னை யார் என்று அடையாளம் காட்டுவது கல்வி. அந்த எஜுகேஷன் முக்கியம். அந்த எஜுகேஷன் உங்களுக்கு என்ன வேணும்? கோரமண்டல் பகுதியில எல்லாமே ஸ்டீபன் டேவிட் செஞ்சிருக்காங்க, இன்னும் செய்வாங்க.
ஆமா, பின்ன இதெல்லாம் பாராட்டுறதுக்கு பெரிய மனுஷங்களுக்கு டைம் கிடைக்காது. நம்ம தான் டைம் கிடைக்கும் போது அட்ஜஸ்ட் பண்ணி அப்பப்போ பாராட்டி.
Auto drivers uniform, food kit, saris, யாரும் வயிறா வயிறார சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு சிக்கன் பிரியாணி ஆயிரம் பேருக்கு சிக்கன் பிரியாணி கோரமண்டல் கிரவுண்ட்ல. இதெல்லாம் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னு சொன்னா முன்மாதிரியா எல்லாம் செய்யணும். ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனை இருந்துக்குது. இப்போ ஸ்டீபன் தேர்தலில் நிக்கிறாரா நிக்கலையா, அவர் நிக்கிறாரோ நிக்கலையோ அது அவருடைய உரிமை. இப்ப அவர் யாரோ இவர் யாருன்னா நான் ஒண்ணு கேக்குறேன், எங்கிருந்தோ ஒரு எங்க எங்க ஓட்டு வீது. நம்ம எல்லாம் பிஜேஎம்எல் ஃபேமிலி. இப்போ கேடிஸ்ல யாரோ போயிருக்கிறாங்கப்பா மாரியத்துல பூந்தாரு அடிபட்டு. ஏதாவது அவர் கேடிஸ்காரு, அவர் விட்டு கேடிஸ்கார வர மட்டும் வெயிட் பண்ண முடியுமா? மாரோல இருந்து யாரோ ஒருத்தர் போறாரு, ஓரன் லைன்ல ஊந்துடுறாரு. ஐயோ ஓரன் லைன்காரு மார்லஸ்கார துணி என்ன நான் அந்த ஏரியாக்காரன் இந்த ஏரியா எல்லாம் ஒன்னியா.
நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம் தாயி. யாராவது செலவு பங்க நினைச்சு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் அந்த காலத்துல டிவைட் அண்ட் பாலிசி பண்ணா பிஜேபி ஒரு குடும்பம் எல்லாம் ஒற்றுமையாகலாம். மாரியத்துல இருந்து பாலாகார எல்லாம் ஒன்னாகலாம். யாருக்கு விருப்பம் இதோ தேர்தலில் போட்டிட்டோம். அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம தேர்தல்லாம் பணம். நீ என்னதான் சேவை பண்ணாலும் நைட்டு கதவு தட்டி என்ன கொடுக்குற பாரு, அப்பதான் ஓட்டே விழுது. திடீர்னு ஆம்புலன்ஸ் கூட மறந்துடுவான். ஏன்னா யாரோ காசு கொடுத்தாங்க ஓட்டு போற. அது மாமூல. ஸ்டீபன் வந்து நிக்கிறது இல்ல, யாரும் வந்து ஐயோ நிக்கிற அப்படி சொன்னா கண்டிப்பா நிக்க வைக்கிறோம்.
நாம செய்யறதும் தெரியாது, சொல்றதும் தெரியாது.
இது வந்து வேற மாதிரி போச்சுன்னா கண்டிப்பா ஸ்டீபன் வேட்பாளர் தான். அது எந்த வார்டுனாலும் சொல்றது இல்ல. மைனிங் ஏரியால ஏதோ ஒரு ஏரியால அவர் நிக்கிறாரு. எங்க பெருமாள் யார் யார் நிற்கும் ஸ்டீபன் நிக்கூடாதா? அதனால நான் இருக்குன்னு சொல்றேன். அவர் நிக்கிறாரு அப்புறம் ஆம்புலன்ஸ் கொடுத்தாச்சு, ஃப்ரீ ஸ்கூல் புக்ஸ் கொடுத்தாச்சு, ரேஷன் கிட் கொடுத்தாச்சு, யூனிஃபார்ம் ஃபீஸ். நான் சொன்னேன் தெரியுமா போன முறை சன் ஜோசப் கான வில்லியம் சரி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் யாருக்குமே தெரியாது போன வருஷம் கொடுத்தது. ஃபீஸ் கட்டி அவங்க வீட்டுல ஸ்லிப்பு கொடுத்துட்டு வந்தேன் நானும் ஸ்டீபனும். ஒரே போன் பண்ணேன் நான் வில்லியம் சருக்கு புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாப்பி.
வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
ரொம்ப சந்தோஷமாகுது. இது ஒரு நல்ல ப்ரோக்ராமு. வாழ்த்துக்கள்.
ஹாய் கைஸ், வந்திருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி. கௌதம் சார் வந்திருக்கிறாரு, அவருக்கும் மிகப்பெரிய நன்றி. நம்ம மேடம் வந்திருக்கிறாங்க, பிரசிடென்ட் மேடமு, அவங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். இந்த கொரமண்டல் பகுதியில் ஸ்டீஃபன் டேவிட்னு இங்கே தான் இருந்தாங்க. நம்ம பக்கத்து நேபர் அவர். இருந்தாலும் அவர் இந்த அளவுக்கு பண்ணுறாருன்னு நம்ம நினைக்கல. இந்த ஊர் இங்கே இருக்கிறவங்கள அவர் ஞாபகம் வச்சு இவ்வளோ பேர் வேலை பண்ணிக்கிறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி. யாரும் செய்யல, செஞ்சிருக்கிறாரு. நான் ரொம்ப பாராட்டுறேன். ஸ்டீஃபனுக்கு ரொம்ப பாராட்டுறேன். வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த தளத்தில்.
ಒಂದು ಸೋಷಿಯಲ್ ಸರ್ವಿಸ್ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ಒಂದು ದಿಟ್ಟೆ ದಿಟ್ಟ ಹೆಜ್ಜೆ ಇಟ್ಟಿರುವಂತ ನನ್ನ ಸಹೋದರ ಸ್ಟೀಫನ್ ಅವರೇ. ಸ್ಟೀಫನ್ ಮತ್ತೆ ಡೇವಿಡ್ ಅವರು ಹುಟ್ಟಿದಿದೆ ಕೋರಮಂಡಲ್ನಲ್ಲಿ. ಇಲ್ಲಿಂದ ಅವರು ಬೆಂಗಳೂರಿಗೆ ಹೋಗಿ ಬಹಳ ಕಷ್ಟಪಟ್ಟು ಸಂಪಾದನೆ ಮಾಡಿ ಬೆಳೆದು ಅವ್ರು ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಸೆಟ್ಲ್ ಆಗ್ಬೇಕು ಅಂತಲ್ಲ, ತಾನು ಹುಟ್ಟಿ ಬೆಳೆದ ಈ ಕೋರಮಂಡಲ್ಗೆ ಏನಾದರೂ ಮಾಡ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ಅವ್ರು ಇವತ್ತು ಏನ್ ಸಂಪಾದನೆ ಮಾಡ್ತಾರೆ ಅದರಲ್ಲಿ ಒಂದು ಅರ್ಧ ಭಾಗ ನನ್ನ ಕೋರಮಂಡಲ್ ಜನಕ್ಕೆ ಉಪಯೋಗ ಆಗ್ಬೇಕಂತ ಹೇಳಿ ಒಂದು ಉನ್ನತವಾದ ಆಲೋಚನೆ ಇಟ್ಕೊಂಡು ಇವತ್ತು ಈ ಶುಭ ಕಾರ್ಯಕ್ಕೆ ಕೈ ಹಾಕಿದ್ದಾರೆ.
ಕೋರಮಂಡಲ್ಗೆ ತನ್ನ ಜೀವನವನ್ನೇ ಸಮರ್ಪಣೆ ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳ್ಕೊಂಡು ಬಂದಿರೋದಾರೆ. ಒಂದು ಬಡವ್ರಿಗೋಸ್ಕರ ಒಂದು ಆಂಬ್ಯುಲೆನ್ಸ್ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಈ ಕಾಲದಲ್ಲಿ ಗೊತ್ತು ನಿಮ್ಗೆ, ಹೆಲ್ತ್ ಅಂತ ಬಂದಾಗ, ಎಮರ್ಜೆನ್ಸಿ ಅಂತ ಬಂದಾಗ ಒಂದು ಆಂಬ್ಯುಲೆನ್ಸ್ ಸಿಗ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ, ಒಂದು ಆಟೋ ಸಿಗ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಎಷ್ಟು ಕಷ್ಟ ಆಗತ್ತೆ ಅಂತ ನಮ್ಗೆಲ್ಲರಿಗೂ ಅರಿವಾಗಿರ್ತದೆ. ಇಂತಹ ಉತ್ತಮ ಆಲೋಚನೆ ಇಟ್ಕೊಂಡು ಒಂದು ಆಂಬ್ಯುಲೆನ್ಸ್ ಬಡವ್ರಿಗೋಸ್ಕರ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅದೇ ರೀತಿ ಆಟೋ ಓಡಿಸೋರ್ಗೆ ಯೂನಿಫಾರ್ಮು, ಮಕ್ಕಳಿಗೆ ಬುಕ್ಸು, ರೇಷನ್ ಕಿಟ್ಗಳು, ಈ ತರ ಹಲವಾರು ಕಾರ್ಯಕ್ರಮಗಳು ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ಇವರು ಈ J R S charitable trust ಅಂತ ಒಂದು ಟ್ರಸ್ಟ್ ನ ಏರ್ಪಾಡು ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಇದ್ರ ಮುಖಾಂತರ ತಮ್ಮ ಸೇವೆಗೆ ಅವರ ಜೀವನ ಮುಡಿಪಾಗಿಡ್ತಾರೆ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಹೇಳಕ್ ಬಯಸ್ತೀನಿ. ಪ್ರತಿಯೊಬ್ರು ನಾವು ಇವ್ರನ್ನ ನೋಡಿ ಕಲ್ತ್ಕೋಬೇಕು. ಇವರು ಇನ್ನೇನು ಆಕಾಂಕ್ಷೆ ಏನು ಹೊಂದಿರ್ತಕ್ಕದಲ್ಲ, ತಮ್ಮ ಜನಗಳಿಗೆ ಏನಾದ್ರು ಮಾಡಬೇಕು, ಬಡವ್ರಿಗೆ ಏನಾದ್ರು ಮಾಡಬೇಕು, ತಾನು ಸಂಪಾದನೆ ಮಾಡಿದ್ರಲ್ಲಿ ಒಂದ್ ನಾಲ್ಕು ಜನಕ್ಕೆ ಸಹಾಯ ಆಗ್ಬೇಕು ಅಂತೇಳಿ ಒಂದು ಉನ್ನತವಾದ ಆಲೋಚನೆ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಇಂಥವ್ರು ಇನ್ನೂ ಜಾಸ್ತಿ ಜನ ಬರಬೇಕು, ಸಮಾಜಕ್ಕೆ ಬೇಕಾಗಿದೆ. ಇಂಥವ್ರು ಒಂದು ಹತ್ತು ಜನ ಬಂದ್ರೆ ಸಾಕು, ಒಂದು ಊರು ಉದ್ಧಾರ ಆಗತ್ತೆ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಹೇಳಕ್ ಇಚ್ಛೆ ಬಯಸ್ತೀನಿ. ನಿಮ್ಗೆಲ್ಲ ಗೊತ್ತಿರೋ ಹಾಗೆ ಈ ಕೆ ಜಿ ಎಫ್ ಯಾವ ರೀತಿ ಇದೆ ಅಂದ್ರೆ, ಆ ಕಡೆ ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟು ಅಲ್ಲ, ಈ ಕಡೆ ಸ್ಟೇಟ್ ಗೌರ್ಮೆಂಟು ಅಲ್ಲ, ನಮ್ಮನ್ನ ಕೇಳೋರೇ ದಿಕ್ಕಿಲ್ಲ ಅಂತ ಪರಿಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ ಕೆ ಜಿ ಎಫ್ ಇದೆ. ಇಷ್ಟು ಅರವತ್ತು ಕಿಲೋಮೀಟರ್ ಎಪ್ಪತ್ತು ಕಿಲೋಮೀಟರ್ ದೂರದ ಬೆಂಗಳೂರು ಅಷ್ಟು ಡೆವಲಪ್ ಆಗಿದ್ರು ಕೂಡ ಕೆ ಜಿ ಎಫ್ ಯಾಕೆ ಡೆವಲಪ್ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ಇಲ್ಲೂ ಹಲವಾರು ಸಮಸ್ಯೆಗಳಿದೆ. ಬೆಮೆಲ್ ಸರ್ ಸಮಸ್ಯೆ ಇರ್ಬೋದು, ಈ ಮೈನಿಂಗ್ಸ್ ಅವ್ರ ಸಮಸ್ಯೆ ಇರ್ಬೋದು, ಇಲ್ಲಿರೋ ಜಾಗಗಳೆಲ್ಲ ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸೇರಿದ್ದು, ಸ್ಟೇಟ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಹ್ಯಾಂಡ್ ಓವರ್ ಮಾಡಿಲ್ಲ, ಈ ತರ ಬಹಳಷ್ಟು ಸಮಸ್ಯೆಗಳು ಇಲ್ಲಿ ಕಾಡ್ತಾ ಇದೆ. ಇಲ್ಲಿ ನಮಗೆ ಒಂದು ಶಕ್ತಿ ಬೇಕು, ರಾಜಕೀಯ ಇಚ್ಛಾಶಕ್ತಿ ಬೇಕು ಇದನ್ನೆಲ್ಲ ಸಾಲ್ವ್ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತಂದ್ರೆ. ಈ ರಾಜಕೀಯ ಇಚ್ಛಾಶಕ್ತಿ ಬೇಕು ಅಂದ್ರೆ ರಾಜಕೀಯದಲ್ಲಿ ಪ್ರಬಲವಾಗಿರೋ ನಾವು ಗೆಲ್ಸ್ಕೋಬೇಕು. ನನಗೆ ಮೊನ್ನೆ ಒಂದು ಅವಕಾಶ ಬಂದಿತ್ತು, ನನಗೆ ಎಂ ಪಿ ಟಿಕೆಟ್ ಕೊಟ್ಟಿದ್ರು ನಮ್ ಗೌರ್ಮೆಂಟು, ಆದ್ರೆ ನಾನು ಸೋತೆ. ನಾನು ಸೋತಿದ್ರು ಕೂಡ ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಲ್ಲಿ ನಾನು ಗೆದ್ದಿದ್ದೀನಿ. ಯಾಕಂದ್ರೆ ನೀವೆಲ್ಲ ನನ್ನ ಮೇಲೆ ಭರವಸೆ ಇಟ್ಟು ಮೂವತ್ತೆಂಟು ಸಾವಿರ ಓಟ್ಗಳನ್ನ ಜಾಸ್ತಿ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಾ, ನನಗೆ ಲೀಡಿಂಗ್ ಕೊಟ್ಟಿದ್ದೀರಾ. ಅದಕ್ಕೆ ನಿಮಗೆಲ್ಲ ಚಿರ ಋಣಿಯಾಗಿರ್ತೀನಿ. ಇನ್ನು ಮುಂದೆ ಎಲೆಕ್ಷನ್ ಬರ್ತವೆ, ನಿಮ್ಮ ಆಶೀರ್ವಾದ ಸದಾ ಹೀಗೆ ಇರ್ಲಿ. ನಾವು ಗೆದ್ರೆ ಈ ಪ್ರದೇಶಕ್ಕೆ ಏನಾದ್ರು ಮಾಡ್ತೀನಿ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಈ ಮೂಲಕ ನಿಮ್ಗೆ ತಿಳಿಸ್ತೀನಿ. ಹಾಗೆ ಈ ಶುಭ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಸ್ಟೀಫನ್ ಅಂತವ್ರು ಇನ್ನೂ ಒಂದಷ್ಟು ಜನ ಬರಬೇಕು. ಸ್ಟೀಫನ್ ಅವ್ರಿಗೆ ದೇವ್ರು ಒಳ್ಳೇದ್ ಮಾಡ್ಬೇಕು. ಅವ್ರಿಗೆ ಬಿಲೇಟೆಡ್ ವಿಶಸ್ ತಿಳಿಸ್ತಾ ಹ್ಯಾಪಿ ಬರ್ತ್ಡೇ ಅಂತ ಹೇಳ್ತಾ ನನ್ನ ಮಾತನ್ನು ಮುಗಿಸ್ತೀನಿ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.
ಆದರೆ ನಮ್ಮ ಮನಸ್ಸು ಏನ್ ಹೇಳುತ್ತೆ ಅಂತ ನಾವು ನಾವೇ ಜಡ್ಜ್ ಮಾಡ್ಕೋಬೇಕು. ಹಂಗಾಗಿ ಈ ಇವತ್ತಿನ ದಿವಸ ಸನ್ಮಾನ್ಯ ಶ್ರೀ ಪಿ ಸ್ಟೀಫನ್ ರವರ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಅಂಗವಾಗಿ ಉಚಿತವಾಗಿ ಆಂಬುಲೆನ್ಸ್ ಸೇವೆ. ಗೌತಮ್ ಸರ್ ಹೇಳಿದ್ರು, ಆರೋಗ್ಯ, ಶಿಕ್ಷಣ ಮತ್ತು ಹೊಟ್ಟೆಪಾಡು ತುಂಬಾ ಮುಖ್ಯ ಅಂತ. ಆರೋಗ್ಯಕ್ಕೆ ಆಂಬ್ಯುಲೆನ್ಸು, ಶಿಕ್ಷಣಕ್ಕೆ ನೋಟು ಬುಕ್ಕು, ಮತ್ತೆ ಉಚಿತವಾಗಿ ಫೀಸು, ಮತ್ತೆ ಹೊಟ್ಟೆಗೆ ಈಗ ಊಟ, ಆಮೇಲೆ ಇದು ಫುಡ್ ಕಿಟ್ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಅವರಿಗೆ ಸ್ಟೀಫನ್ ಸರ್ ಪರವಾಗಿ ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ಸಲ್ಲಿಸುತ್ತಾ ಈಗ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ನಾವು ಹೋಗೋಣ. ಮೊದಲನೆಯ ಕಾರ್ಯಕ್ರಮವಾಗಿ ಉಚಿತ ಆಂಬ್ಯುಲೆನ್ಸ್ ಅನ್ನು ಫ್ಲಾಗ್ ಆಫ್ ಮಾಡಿ ಇವತ್ತಿಂದಲೇ ಅದನ್ನು ಪ್ರಾರಂಭ ಮಾಡೋಣ ಅಂತ.
ஏதோ டைம் பாஸ்க்கு ஏதோ பண்ணல. நான் இங்கே பிறந்து வளர்ந்துட்டு ரெண்டு மூணு வாட்டி நாங்கள் வந்தப்போ மெடிக்கல் சப்போர்ட் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ அப்போ நாங்கள் டிசைட் பண்ணிட்டு நான் எங்கள் மாமா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து எதனா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் டிசைட் பண்ணிவிட்டு கொடுத்து அப்படி டொனேட் பண்ணி இங்கே இது கொரமண்டல் model house, tank block, fitness block மாத்திரம் இல்லை, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். பட் லோக்கல் அவுட் ஆஃப் கேஜிஎஃப்ன்றது வந்து கொஞ்சம் எதனா நார்மலாக இப்போ நீங்கள் ஆம்புலன்ஸ் எடுக்கணும்னா somewhere around three four thousand rupees கேட்பாங்க கோலாருக்கு. இப்போ இங்கேருந்து போனோன்னா கண்டிப்பாக at least thousand five hundred two thousand rupees fuel தேவைப்படும். அட்லீஸ்ட் இருக்கிறவங்க கிட்ட ஒரு தௌசண்ட் ருபீஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபியூலுக்கு மாத்திரம் கொடுத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு சேலரி என்ன ஆகுதோ அது மாத்திரம் நானே கான்ட்ரிபியூட் பண்ணுறேன். நானே எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் எவ்ரி மந்த் என்ன ஆகுதோ பார்த்துக்குறோம். பட் என்ன ஒன்றுன்னா ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ப்ரெஷர் கொடுக்குறதாகட்டும், ப்ரெஷர் போட்டு டைமுக்கு வரணும், முன்னால் தான் எந்த பிரச்சனை ஆயிடுச்சு, முன்னால் தான் எங்கள் ஆளுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதெல்லாம் இருக்கக்கூடாது. இருக்கிறது ஒன்றோ ரெண்டோ மூணோ ஆம்புலன்ஸ் தான் இருக்குது கேஜிஎஃப்ல. கொஞ்சம் கோஆப்ரேட்டிவாக சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். Thank you sir. நான் இங்கே பிறந்து வளர்ந்ததுனால கொஞ்சம் என்னென்ன கஷ்டம் என்னென்ன ப்ராப்ளமு பார்த்து அது அது அதை பார்த்து தான் நான் அது பிளான் பண்ணிக்கணும்.
அது மட்டும் இல்ல, ஏற்கனவே நிறைய கேள்விப்பட்டுக்கிறோம். ஒன் not eight phone பண்ண இதோ கேசம்பல்ல இருக்குது, வீக்கட்டா இருக்குது, குப்பத்துல இருக்குதுன்றாங்க. ஆமா, இதெல்லாம் நடந்துருக்குது ஊர்ல, இதுதான் உண்மை. அதனால எங்க நாகட்டும் கோரமண்டியில இருக்குது ஆம்புலன்ஸ்.
அவ்வளோதான்.
அதனால தான் இது நிறுத்தி வச்சுக்குதுங்க.
அள்ளிக்காலேருந்து ஆலாமரம் மட்டும் வருது. அள்ளிக்காலேருந்து பாலகாட் லைன் மட்டும் வருது.
இல்ல இல்ல அது யார் கட்டு
இல்லை அது என்னன்னா சி பத்து பேரில் வந்து அஞ்சு பேர் வேணுன்றாங்க, அஞ்சு பேர் வேணான்றாங்க. அப்படின்னா யாருக்கும் தொந்தரவு ஆகக்கூடாது. சி வேணான்றதும் ஒரு ரீசன் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் லேடிஸஸ் போயின்னு வந்துன்னு இருப்பாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ஏரியா உள்ள போகல, எல்லாமே அவுட் ஸ்கர்ட்ஸ் தான். இங்கேருந்து இப்போ இங்கே ஒரு கேமரா போட்டுக்கிறது வந்து அந்த ரயில்வே கொரமண்டல் ஸ்டேஷன்லேருந்து ஃபுல் கம்ப்ளீட்டாக கவர் ஆகுது.
மெயின்
எந்த இந்த பக்கம் பின்னாடி ஆகட்டும் ஏரியாவுக்கு ஆகட்டும் எங்கேயுமே கவர் ஆகலை, யாருக்குமே டிஸ்டர்ப் ஆகாது.
மெயின் ரோடு இல்ல.
ஏன்னா எல்லாரும் தப்பா நினச்சிக்கிறாங்க, அவங்க வீட்டில் இவங்க போகிறாங்க வராங்க எதுனா இருக்கும். பட் அவங்களுக்கு தான் சேஃப்டி.
அது கூட ரெண்டு பக்கம் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. பட் பார்த்து எங்கெங்க எதனா உங்களுக்கு அந்த வியூஸ் எதனா ப்ராப்ளம் இருந்துச்சு அது வேணா we can position it, or else அதை எடுத்துடலாம் கூட, ஒன்றும் பிரச்சனை இல்லை. We change the position. இப்போ என்ன பண்ணோம், எல்லா ஏரியாக்காரெல்லாம் பார்த்துட்டு கம்ப்ளீட் டிவியில் பார்த்துட்டு எது எது எங்கெங்கே ஃபோக்கஸ் பார்த்துட்டு வேணா அது ஈக்குவலாக கவரேஜ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்.
மெயினாக மெயின் ரோடு எந்த ஒரு ஆக்சிடென்ட் அது இது ஏதாவது இருந்தாலும் main road.
Thank you sir, thank you sir, thank you sir.
Excellent, excellent.
மெடிக்கல்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தரீங்களா? ரீசன் மெடிக்கலா மெடிக்கல் கேம்ப் நடத்துறீங்க, இப்போ ஆம்புலன்ஸ் தரீங்க, அந்த மாதிரி மெடிக்கல் லைன்லேயே வரீங்களே, என்ன ரீசன் கேட்டா?
Sir reason என்னன்னா ரொம்ப பேர் கஷ்டம் சார். ஆக்சுவலாக நானும் பிறந்து வளர்ந்து ஒரு நூறுரூபா கூட இல்லாத கஷ்டப்பட்டுக்கிறோம். இது வந்து இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பத்து லட்ச ரூபாய் ஆயிருக்கும். ஒரே ஒருத்தர் இதனால பொலிச்சா இல்லை எதுவும் ஒன்று காப்பாற்றிங்கன்னா சந்தோஷம் நம்மளுக்கு. ஒன்று ஒருத்தர் காப்பாற்றினா கூட போதும். அது பத்து லட்ச ரூபாய்க்கு அது வந்து it is not equal to ten lakhs. So இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து டிசைட் பண்ணி நாங்கெல்லாம் பிளான் பண்ணி பண்ணோங்க.
Sir, medicine medicine is friendship is medicine of our லைஃப்னு சொல்லுவாங்க. அதுதான் மருந்து கூட நட்பு தான். ஒரு நோவு நல்லா ஆகணும்னு சொன்னா அந்த நட்பு கூட இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த நோ அந்த நோவு போயிடும். அதுதான் சொல்றது, friendship is medicine of our life. நிகழ்ச்சி இறுதியாக vote of thanks Naveen. Naveen நிகழ்ச்சி இறுதியாக நன்றி உரை ஓட் ஆஃப் thanks வந்து நவீன். நவீன் வந்து வந்து காலையில நின்று எல்லாம் பாக்குறாங்க, ஓ எங்க ஃபாரின்ல இருந்து வந்துட்டுக்கிறாங்க நினைக்கிற மாதிரி பசங்க. நவீன் வந்து இதே பார்க்கின்சன் ஸ்கூல் படிச்சவர் தான். பைலட்ஸ்ல அவங்க ஃபாதர் ஃபோர்மேன் ஆண்டவர், நிக்கல்சன் சர்ச் பின்னாடியே இருந்தவர் இன்னைக்கு நவீன். இது ஒரு உதாரணம், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகுறாரு. இதை பார்த்து இப்ப இருக்கிற மாணவர்கள் பசங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு வெல் செட்டில் இன் பெங்களூர்ல இருந்தாலும் திரும்பி பார்த்துக்கிறாரு கேஜிஎஃப். அதான் சொன்னேன், என்ன நவீன் நின்றுக்கிற, இல்ல நீ ஓட் ஆஃப் thanks சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் நிக்க நன்றி உரை வந்து ஓட் ஆஃப் thanks Naveen.
Okay, நாங்கள் இந்த கேஜிஎஃப்ல வந்து ஒரு டென் இயர்ஸாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரெண்டு இப்போது பர்த்டேக்காக அவர் சொன்னார், நாங்கள் வந்து ஆம்புலன்ஸ் கொடுக்கணும், ப்ளஸ் நிறைய இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஜனத்துக்காக கொடுத்தாரு. அது இல்லாத கூட நாங்கள் இது இல்லாத ரெகுலராக வந்து நம்ம கேஜிஎஃப்காக, கேஜிஎஃப் மக்களுக்காக நிறைய வந்து இந்த புக் டிஸ்ட்ரிபியூஷனு, ஃபீஸ் எல்லாம் கூட ப்ரீவியஸ் இயர்ஸ்ல எல்லாம் கூட கொடுத்துருக்குறோம். அப்புறம் வந்து ஓல்டேஜ் ஹோம் விசிட் பண்ணியிருக்கிறோம், அங்கே வந்து சாப்பாடு கொடுத்துருக்குறோம், நிறைய இது மாதிரி பண்ணியிருக்கிறோம். அவுட் ஆஃப் கேஜிஎஃப் கூட நாங்கள் நிறைய பண்ணிருக்கிறோம். ஆனால் நாங்கெல்லாம் கேஜிஎஃப்ல இருந்து இருந்தோம். நம்மளுக்கு கஷ்டம் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு இது ஜனத்துங்களுக்காக இவங்க இவங்க பண்ணியிருக்காங்க. உங்களுக்காக நீங்கள் இதெல்லாம் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் கூட thanks.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.